வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்ததாக கருதப்படக்கூடிய வில்வ மரத்துடைய சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். வில்வ மரத்தை வீடுகளில் வளர்க்கலாமா அல்லது வளர்க்கக்கூடாதா என்பதை பார்க்கலாம். சிவபெருமானுக்கு வில்வ இலைகளானது மிகவும் விருப்பமானது ஏன் என்பதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். சிவபெருமானுக்கு பிடித்த எத்தனையோ மலர்களை கொண்டு வழிபாடு செய்தாலும் வில்வத்துக்கு நிகர் இணை எதுவுமே கிடையாது. பாற்கடலிலிருந்து மகாலட்சுமி தாயார் தோன்றிய போது மகாலட்சுமி தாயாருடைய கரங்களிலிருந்து வில்வ மரம் தோன்றியதாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. வில்வ மரமானது மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாக கருதப்படுது. வில்வ மரம் மற்றும் வில்வ இலைகளில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதால் வில்வ இலைகளானது தனி சிறப்பை பெற்றது. அதனால் யார் ஒருவர் தொடர்ந்து வில்வ மரத்தை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு சிவபெருமானுடைய அருள் மற்றும் மகாலட்சுமி தாயாருடைய அருளானது பரிபூர்ணமாக பெற முடியும். சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான வில்வ மரமானது தெய்வீக விருட்சமாக கருதப்படுது. வில்வ மரமானது உடல் நலத்துக்கு மிக சிறந்த ஒரு மூலிகையாகவும் மற்றும் குளிர்ச்சி தன்மையை தரக்கூடியது. சிவபெருமானுக்குரிய நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரமானது மிகவும் வெப்பத்தன்மையை கொண்டது. அதனால்தான் சிவபெருமானை குளிர்ச்சிப்படுத்தவும் சாந்தப்படுத்தவும் ரிஷி முனிகள் வில்வ இலைகளை பயன்படுத்தினார்கள். அதனால்தான் சிவபெருமானுடைய வழிபாடுகளில் வில்வ இலைகளானது மிகவும் உகந்ததாக கருதப்படுது. இருபத்தி ஓரு வகையான வில்வங்கள் உள்ளன. மூன்று இலைகள் கொண்ட வில்வம், நான்கு இலைகள் கொண்ட வில்வம், ஐந்து, ஆறு, ஏழு இலைகள் கொண்ட வில்வங்கள் உள்ளன. மூன்று இலைகள் கொண்ட வில்வ இலைகளானது சிவபெருமானுடைய மூன்று கண்களை குறிக்கக்கூடியது. வில்வ மரத்தை தாராளமாக வீடுகளில் வளர்க்கலாம். வீடுகளில் வில்வ மரத்தை வளர்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் வீடுகளில் வில்வ மரத்தை வடக்கு அல்லது வடமேற்கு பகுதிகளில் வளர்ப்பது மிகவும் நல்லது. வீடுகளில் வில்வ மரத்தை வளர்ப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை பெற்றுத்தரக்கூடியது. வீட்டில் வில்வ மரத்தை வளர்ப்பது ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியத்தையும் பலனையும் பெற்றுத்தரக்கூடியது. வில்வ மரம் வளர்க்கக்கூடிய வீடுகளில் குறையில்லாத ஒரு செல்வ வளம், மகாலட்சுமி தாயாருடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்கும். வில்வ மரத்தை தினசரி பூஜித்து வழிபாடு செய்யும் பொழுது கடன் ரீதியான பிரச்சனை, பண தடை என்பது இருக்காது. வீடுகளில் லக்ஷ்மி கடாட்சமானது பெருகும், செல்வ வளமானது அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் வில்வ மரத்துக்கு கீழே அமர்ந்து மகாலட்சுமி தாயாருடைய மந்திரம், துதி, அஷ்டோத்திரத்தை படித்து நைவேத்தியம் படைத்து வழிபாடு செய்யும் பொழுது சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும். மிகவும் புனிதமாகவும் தெய்வீக விருட்சமாகவும் கருதப்படக்கூடிய வில்வ மரத்தை வீடுகளில் வளர்க்கும் பொழுது நூற்றி எட்டு சிவன் ஆலயத்தை தரிசித்த பலனை பெற முடியும். அதே சமயத்தில் புனித நதிகளில் நீராடிய பலனை பெற முடியும்.
வில்வ இலைகளை கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது மிக எளிதாக சிவபெருமானுடைய அருளை பெறலாம். வில்வ இலைகளை கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது சகலவித பாவங்களை நீக்கக்கூடியது, கர்ம வினைகளை நீக்கக்கூடியது, புண்ணியத்தையும் நல்ல பலன்களை தரக்கூடியது, சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளாசியை பெற்றுத்தரக்கூடியது. மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி தினத்தன்று சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை கொண்டு பூஜித்து வழிபாடு செய்வது ஏழு ஜென்ம பாவங்களை நீக்கக்கூடியது. எவர் ஒருவர் வில்வ மரத்தை வளர்க்கிறார்களோ அவர்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் மற்றும் பாதிப்புகளானது இருக்காது. தினம்தோறும் வில்வ மரத்துக்கு கீழே அமர்ந்து தியானம் செய்யும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலானது நீங்கும், நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலானது உண்டாகும், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியானது அதிகரிக்கும். வில்வ இலைகளை மாதப்பிறப்பு, அஷ்டமி, நவமி, சதுர்த்தி மற்றும் அமாவாசை, பௌர்ணமி, திங்கட்கிழமை இந்த நாட்களில் வில்வ இலைகளை பறிக்கக்கூடாது. வில்வ இலையானது மிகவும் புனிதமானது. ஏற்கனவே நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்திய வில்வ இலைகளை நீங்கள் சுத்தப்படுத்திய பிறகு மீண்டும் அந்த வில்வ இலைகளை நீங்கள் பூஜைக்கோ அல்லது அர்ச்சனை செய்வதற்காகவோ நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் வில்வ இலைகளை சுத்தப்படுத்திய பிறகு நீங்கள் அர்ச்சனைக்கோ அல்லது பூஜைக்கோ நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். தெய்வீக தன்மை மற்றும் புனிதமாக கருதப்படக்கூடிய வில்வ மரத்தை வீடுகளில் வளர்ப்பவர்கள் மிகவுமே சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். பெண்கள் தீட்டு நாட்களில் மற்றும் மாதவிடாய் காலங்களில் வில்வ மரத்துக்கு அருகில் செல்வதோ அல்லது இலைகளை பறிக்கவோ கூடாது. ஒரு சிலர் வீடுகளில் வில்வ மரத்தை வளர்க்கக்கூடாது என்று சொல்வார்கள். அது எதனால் என்றால், வில்வ மரம் இருக்கக்கூடிய இடமானது குளிர்ச்சி தன்மையை தரக்கூடியது. அதனால் விஷ ஜந்துக்கள் எனப்படும் பாம்பு, தேள் இது போன்ற விஷ ஜந்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. அதனால் தான் வில்வ மரத்தை வீடுகளில் வளர்க்கக்கூடாது என்று சொல்வார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.